الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: احرص على ما ينفعك. رواه مسلم أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானிய இஸ்லாமிய உறவுகளே, ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபிமொழியின் வாயிலாக பல்வேறு காரியங்களின் மீது பேராசை கொள்வதை தடுத்தார்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு ஓதி காட்டப்பட்ட இந்த ஹதீஸில் இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, உனக்கு எது பயனளிக்குமோ அதிலே நீ பேராசை கொள் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹதீஸினுடைய விரிவுரைகளிலே எழுதப்பட்டிருக்கிறது, பேராசை கொள்ளக்கூடாது என்று குரானும் ஹதீஸும் நமக்கு சொல்வது நம்முடைய காசு பணங்களை சம்பாதிப்பதிலே, நம்முடைய பதவிகளை பெருக்கிக் கொள்வதிலே, இன்ன பிற உலகத்தினுடைய ஆதாயங்களை அடைந்து கொள்வதிலே கடுமையான பேராசை கொள்ளுதல் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். தமிழில் கூட ஒரு பழமொழி சொல்லுவார்கள், பேராசை பெருநஷ்டம் என்று சொல்வார்கள். அது உண்மைதான், யதார்த்தம்தான். ஆனால் இந்த நபி மொழியிலே நபி அவர்கள் உனக்கு எது பயனளிக்குமோ அதிலே நீ பேராசை கொள் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹுல் முஸ்லிமில் இந்த நபி மொழி பதிவாகி இருக்கிறது. இந்த நபி மொழிக்கு என்ன பொருள் என்று கேட்டால், நம்முடைய அமல்களிலே நாம் பேராசை கொள்ள வேண்டும் என்று அதற்கு பொருள். மறுமையிலே நமக்கு எது பயனளிக்குமோ அந்த காரியங்களை செய்து கொள்வதிலே நாம் பேராசை கொள்ள வேண்டும் என்று பொருள். சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்துவிட்டு, இபாதத்துக்களை செய்துவிட்டு, நம்ம நிறைய அமல் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி திருப்திப்பட்டு இருந்துடாம நம்மளால் முடிந்த அளவுக்கு அமல்களை செய்வதிலே ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். முடியலைன்னா கூட அதற்காக முயற்சி செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே உதவி தேட வேண்டும். பேராசை என்பது மறுமைக்கு நமக்கு பலன்களை கிட்டி தரக்கூடிய, ஏற்படுத்தி தரக்கூடிய அமல்களை செய்வதிலே நாம் பேராசை கொள்ள வேண்டும் என்று ஹதீஸிலே வருகிறது. சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். ஒரு குழு சஹாபாக்களிடத்தில் வந்து நபி அவரிடத்திலே வந்து கேட்டார்கள், ஏழையான சஹாபாக்கள் நபி அவரிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நாங்கள் ரொம்ப ஏழையாக இருக்கிறோம், ஆனால் எங்களோடு இருக்கக்கூடிய சில செல்வந்தரான சஹாபாக்கள் உங்களுடைய அறிவிப்பை கேட்டு ஏழை எளிய மக்களுக்கு தாராளமாக உதவி செய்கிறார்கள், மார்க்க பணிக்காக தங்களுடைய செல்வங்களை அர்ப்பணிக்கிறார்கள், எங்களோட காசு பணம் இல்லையா, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்லித் தருகிறேன், அதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதாவது ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலேயும் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை நீங்கள் ஓதுங்க என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
இதை ஏழை சஹாபாக்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு ஓத ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நாள் பார்த்த உடனே அந்த செல்வந்தரான சஹாபாக்களுக்கு இது என்ன தனியாக உட்காந்து என்னமோ புசு புசுன்னு ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன ஓதுறாங்கன்னு செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு கேட்டப்போ சொல்லாமலா இருக்க முடியும், எல்லா செய்தியும் தெரிஞ்சுக்கிட்டு செல்வந்தரான சஹாபாக்களும் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த ஏழை சஹாபாக்கள் நபி அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அவங்களும் செய்தியை தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களும் ஓதுறாங்களே அப்படின்னு கேட்டப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாலிக ஃபதுலுல்லாஹி யுதீஹி மன் யஷா, அது அல்லாஹுடைய அருள், அவன் விரும்புகிறவர்களுக்கு கொடுக்கிறான் என்று சொல்லி முடித்தார்கள். இந்த நபி மொழியிலே நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் இதுதான். சஹாபாக்களிடத்திலே அமல்களிலே ஒரு ஆர்வம் இருந்தது. இதை செய்யணும், இதை செய்யணும், நம்மளால் இது முடியலை, இதுக்கு பகரமாக வேறு ஏதாவது இருக்குதா என்று தேடி தேடி ஆசையோடு பேராசையோடு அமல் செய்ய ஆரம்பித்தார்கள். அதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், எஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, உனக்கு எது பயனளிக்குமோ அதிலே நீ பேராசை கொள், மறுமைக்கான அமல்களை செய்வதிலே நீ ஆர்வம் கொள், ஆசை கொள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுவும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை சொன்னார்களோ அதை முழுமையாக வாழ்க்கையிலே பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக.